எப்படி தான் நம்ம சப்பாத்தி மாவை பிசைஞ்சு நம்ம சுட்டாலும் இந்த மாதிரி ஒரு சாஃப்டாக வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்களா? எண்ணெய், நெய், சூடான பால், சூடான தண்ணி இதெல்லாம் ஊற்றி பிசைஞ்சாலும் இந்த மாதிரி பூரி மாதிரி எனக்கு உப்பி வர மாட்டேங்குது. ஒரு நாள் ஃபுல்லாகவும் எனக்கு சாஃப்டாகவே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு தோணுதா உங்களுக்கு? வாங்க இந்த வீடியோவில் எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உங்களுக்கு எவ்வளோ மாவு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. மாவுக்கு நம்ம சூடான பால் காய்ச்சியும் ஊற்ற வேண்டியில, சூடாக நம்ம கொதிக்க கொதிக்க தண்ணி வச்சோம் நம்ம ஊற்ற வேண்டியில, சிம்பிளாக செஞ்சிடலாம். இதில் கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துருக்கேன். இதில் நான் பச்சை தண்ணி ஊற்றி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிசைஞ்சு எடுக்க போகிறோம். தண்ணியோட அளவுலாம் இல்லை, நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கங்க. மாவு இல்லைன்னா தண்ணியாக போயிடும். நமக்கு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, இந்த மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பொல பொலண்டு முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசையும் போது சரியான அளவில் வரும். சின்ன சின்ன ஹோட்டல்லலாம் நமக்கு வாச பக்கத்துலேயே வச்சு மாவு பிசைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ எதையுமே அவங்க சேர்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி பச்சை தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இந்த மாதிரி கையால் இந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நல்லா ஒரு 4 விரலையும் மடக்கிட்டு இந்த பாருங்கள், இப்படி பிசைகிறது மாதிரி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுக்கணும். ரொம்பவும் போட்டு நம்ம அழுத்தம் கொடுத்தோம் பிசைய வேண்டியில. அதே மாதிரி ரொம்ப நேரத்துக்கும் நம்ம மாவை பிசைஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ரொம்ப நேரம் நம்ம பிசையும் போது நமக்கு மாவு அழுத்தமாக போயிடும், சப்பாத்தி நமக்கு ஹார்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், பிசைஞ்சாச்சு. இதுக்கு மேலே நம்ம கொஞ்சமாக மாவு காஞ்சி போகாமல் கொஞ்சம் எண்ணெய் தடவுன்னு. இந்த அளவுக்கு தான் மாவோட பதம் பாருங்கள். ரொம்ப டைட்டாகவும் இல்லை, ரொம்ப அதே மாதிரி தண்ணியாக நமக்கு சாஃப்டாகவும் இல்லை. இப்போ மேலே லேசாக கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கிறேன். எண்ணெய் அவ்வளோதான், ரொம்ப போட்டுலாம் எண்ணெய் தடவ வேண்டியில. எண்ணெயே நம்ம இந்த மாவுக்கு ஊற்ற போகிறதும் கிடையாது சப்பாத்தி சுடுறதுக்கு. இப்போ இதை அப்படியே மூடி வச்சுருவோம். இந்த மாவு நைட்டு சுடுறதா இருந்தாக்கா ஒரு 6 மணி மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 1 மணி நேரம் நமக்கு ஊறுறது மாதிரி மாவு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு சாஃப்டாக எப்படி வந்திருக்கு அப்படின்னு ஒரு பஞ்சு மாதிரி இருக்கும் இந்த மாவை நம்ம தொட்டாவே. இப்போ நம்ம மாவு நம்ம வளர்த்துறதுக்கு மைதா மாவை இதில் தூவிக்கங்க. கோதுமை மாவு இல்லை, மைதா மாவு. கடையில் மைதா மாவு தான் அவங்க தூவிக்கிட்டு மாவு இப்போ வளர்த்துனாங்க. இந்த மாதிரி நம்ம மாவை கொஞ்சம் நீட்டாக உருட்டிக்குவோம். அப்போ தான் நமக்கு சரியான அளவில் வரும். சப்பாத்தி செய்கிறதா இருந்தாலும் சரி, பூரி செய்கிறதா இருந்தாலும், சமோசா செய்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி தான் அவங்க நீட்டாக இந்த சைஸில் உருட்டிட்டு ஒரு கத்தியை வச்சு நமக்கு கட் பண்ணும் போது ஒரே அளவில் சரியான அளவில் வருது. நம்ம கையால் உருண்டை ஒன்று ஒன்றா போடும்போது நமக்கு கொஞ்சம் முன்ன பின்ன உருண்டையோட சைஸு மாறி வந்துடுது. இப்போ பாருங்கள், இதே மாதிரியே எல்லா சைஸ்லேயும் நமக்கு கரெக்டாக வருது பாருங்கள். இந்த கத்தி வச்சு போடும்போது இதே மாதிரியே நீங்களும் கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மாவை நம்ம ஒன்று ஒன்றா நம்ம தேய்ச்சி எடுத்துக்குவோம். இப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாவுலேயே இப்படியே நான் மிக்ஸ் பண்ணி அப்படியே மாவு பிசைஞ்ச அந்த சட்டிலேயே தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு ஒரு உருண்டையாக நம்ம வளர்த்தி எடுத்துகிட்டு அதையும் எடுத்து வச்சுக்குவோம். ஒன்று ஒன்றா நம்ம அப்பப்போ நம்ம தேய்ச்சிக்கிட்டே இல்லாமல் நம்ம ஒன்றா நம்ம எடுத்து வளர்த்தி வச்சுக்குவோம். இப்போ மாவு பாருங்கள், நம்ம வளர்த்தும் போது இந்த ஓரத்து பக்கம் வச்சு லேசாக நம்ம உருட்டுக்கட்டையை தேய்ங்க. நடு பக்கத்தில் தேய்க்காதீங்க, ஓரம் பக்கமாகவே வச்சு தேய்ச்சிக்கிட்டு வாங்க. இப்போ அதுவாகவே தானாகவே உங்களுக்கு ஒரு ரவுண்டு ஷேப்பில் வந்துடும். இதை பாருங்கள், நான் இந்த பக்கம் அப்படியே வலது கையை பிடிச்சிருக்கிறேன். இந்த கையால் இப்படி தேய்க்கும் போது இந்த ஒரு சைடு தான் நான் தேய்க்கிறேன். தேய்க்கும் போது அப்படியே ரவுண்டாக நமக்கு இந்த ஷேப்பில் உங்களுக்கு மாவு உருண்டை கிடச்சிரும். மற்றபடி நம்ம ஃபுல்லாக அழுத்தி தேய்ச்சோம்னாக்கா ஒரு ஷேப்பு இல்லாமல் தான் நமக்கு போகும். இப்போ நான் 2 தோசை கல் வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது சப்பாத்தி சுடுற கல், அது கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிறது மாதிரி வச்சுருக்கேன். இது தோசை சுடுற கல், அதனால் கொஞ்சம் இதை மெதுவாக வைக்கிறது மாதிரி வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் இந்த சப்பாத்தியை போட்டுட்டேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு நம்ம சப்பாத்தி வளர்த்துன உடனேயே போடுற கல் ரொம்ப அதிகமாக ஹீட்டாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் நார்மலாக அடுப்பை கொஞ்சம் வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்லேயும் வைக்காதீங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் வச்சுக்க வேணாம். இப்போ இதை அப்படியே லேசாக உங்களுக்கு ஒரு பக்கம் செவந்து வந்திருக்கும். இதை திருப்பி போட்டு வச்சுருங்க. இப்போ கொஞ்சம் மேலே லேசாக கொஞ்சம் அப்படியே பொரிஞ்சு பபுள்ஸ் வர்றது மாதிரி லேசாக வரும், ரொம்பலாம் வர வேணாம். இப்படி இந்த மாதிரி வரும். இப்போ நம்ம இந்த மாதிரி சப்பாத்தியை சுட்டு எடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் எல்லாத்தையுமே மாவை நம்ம ஃபுல்லாக வளர்த்தி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மறுபடியும் நான் ஒரே ஒரு தடவை திருப்பி போட்டுட்டேன், அவ்வளோதான். இப்போ இந்த ஃபாஸ்ட்டாக நம்ம அடுப்பு வச்சுருக்கிற இந்த தோசைக்கல்லில் இதை போட்டுட்டு அப்படியே இருக்கட்டும். எண்ணெய் நெய் எதுவுமே நம்ம ஊற்ற வேண்டியதில்லை. இப்போ பாருங்கள் எப்படி உங்களுக்கு உப்பி வருது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அடுப்பை கொஞ்சம் குறைச்சிட்டோம்னாக்கா நம்ம உப்புறது அப்படியே நின்றோம், பூரி மாதிரி வராது. இப்போ பாருங்கள் அடுப்பு ஃபாஸ்ட்டாக இருக்குது. இப்போ அப்படியே உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு பன்னு மாதிரி உப்பி வருது. இப்போ அடுத்ததையும் நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ எடுத்து வச்சுட்டேன். இப்போ அப்படியே இருக்குது பாருங்கள். தானாக ஒன்றுமே செய்யலை. நான் இதுக்கு எண்ணெயும் ஊற்றலை, இதுக்கு நெய்யும் ஊற்றலை. இதை பாருங்கள், அப்படியே உங்களுக்கு பூரி மாதிரி எவ்வளோ சூப்பராக உங்களுக்கு உப்பி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி சப்பாத்தி எல்லாத்தையுமே சுட்டுட்டு ஒரு ஹாட் பாக்ஸில் ஒரு ஈர துணியை நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சி உதறிட்டு அதுக்கு மேலே நம்ம சுட்ட எல்லா சப்பாத்தியுமே வச்சு அப்படியே மூடி நம்ம வெளியூர் எங்கே போகிறதா இருந்தாலும் இதை எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த சப்பாத்தி. இதுக்கு உங்கள் வீட்டில் என்ன கிரேவி செய்கிறீங்களோ அதை செஞ்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய இந்த வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ இருக்கிற எல்லா சப்பாத்தியுமே இதே மாதிரியே சுட்டு எடுத்துருங்க. 2 தோசைக்கல் வச்சுருக்கிறதுனால நம்ம சீக்கிரமாகவே டக்கு டக்குன்னு எல்லா சப்பாத்தியுமே சுட்டு எடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?